Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நாளைக்கு மேட்ச் இருக்குல்ல, தமிழ் தலைவாஸ் vs யு மும்பா. அது பற்றின ஒரு முன்னோட்டம், ப்ரிவ்யூ, ப்ரெடிக்ஷன் என்ன நடக்கும், நடக்கலாம், ஒரு அலசு அலசிடுவோம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொன்னீங்க, ஸ்டார்டிங்கில் சொல்லிடுங்கப்பான்னு. உன்னால் முடியும் தம்பி, தம்பி உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி, டானிக் மாதிரி இருக்கும். தட்டுறோம், தூக்குறோம் நாளைக்கு match. Anyway, it's not going to be easy. One thing நம்ம நினச்சிக்கணும், இனிமேல் எல்லா மேட்சுமே டஃப்பாக தான் இருக்கும். எல்லா டீமுமே க்ளோஸ் மேட்சஸ் எல்லாம் தான் முடிய போகுது. நல்லது தான், ஒன் சைடாக இருந்தால் தான் போர் அடிக்கும். கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணி தான் ஜெயிக்க வேண்டியிருக்கும். அதுவும் யூ மும்பா பாட்னா பைரட்ஸ் நேற்று ஜெயிச்சாங்க, 42-40 க்ளோஸ் மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி தமிழ் தலைவாசும் தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு எதிராக க்ளோஸ் மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்திருக்கோம் 2 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். நேற்று இவங்களும் 2 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் சுதாகரெல்லாம் குவைட்டாக வச்சாங்க. அண்ட் அதனால் nothing is going to be easy. Crowd ஃபுல்லாக அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா பூனேயில் நடக்க போகுது, யூ மும்பா ஹோம் கிரவுண்டு மாதிரி அது. அண்ட் இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க 8th பொசிஷனில் இருக்காங்க, நம்ம 9th பொசிஷனில் இருக்கோம். ஒரு பாயிண்ட் தான் வித்தியாசப்படுது. பாயிண்டில் வந்து அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இல்லை. இன்னும் நாலஞ்சு மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பாயிண்ட்டை பற்றிலாம் நம்ம திரும்பி பார்க்கணும். அது வரைக்கும் பாயிண்ட் பார்க்கும்போது போயிடாதீங்க. நிறைய பேர் கேட்டிங்கன்னா சார் பாயிண்ட் என்ன ஆகும்னு. Don't worry, ஒரு நிறைய பேர் 10-11 பாயிண்ட்டில் லாக் ஆயிருக்காங்க. ரைட், யூபி யோதாட்ட ஜெயிச்சாங்க you Mumba first match 34-31. அதுவும் close match. They know how to win close matches. அதை சொல்றதுக்காக தான் சொல்கிறேன். பர்தீப் நர்வால் டீம் குஜராத் கிட்டேயே க்ளோஸாக தான் வந்து தோத்தாங்க 2 பாயிண்ட்ல, 39-37. See, very close. Puneri பல்தன்ட்ட மட்டும் தான் பிகர் மார்ஜினில் தோத்தது 11 பாயிண்ட்ல அவங்க 43-32ன்னு. பாட்னா பைரேட்ஸுக்கு எதிரையும் க்ளோஸ் மேட்ச். அவங்கள மெயின் ட்ரம்ப் கார்டு குமான் சிங் கூட இல்லை, ஈரானியன் பிளேயர் ஆமீர் முகமது ஜஃபர் தானிஷ். அவரை குவைட்டாக வச்சுட்டிங்கன்னா 75% மேட்ச் ஜெயிச்ச மாதிரி. ஆமாம், அவர் ஒண்டி தான் கண்டினியூஸாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. 36.4 மேட்சில் அவரோட என்ன சுறுசுறுப்பு பார்க்க நல்லா இருக்கு. பட் நமக்கு எதிர் விளையாடும்போது தான் கொஞ்சம் யோசிக்கணும். மற்றபடி ஆஸ் அ ஃபேனாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கபடி ஃபேனாக அவரோட மூவ்மெண்ட்டு, அவரோட ஃபீட் மூவ்மெண்ட் ஆகட்டும், எனர்ஜி லெவல் குயிக்காக சூப்பர். இவ்வளோக்கும் ஒரு மெயின் ரைடர் கிடையாது, ஒரு ஆல்ரவுண்டர். டிஃபென்ஸ் பண்ணக்கூடிய டிஃபென்ஸ் 3-4 பாயிண்ட் எடுத்தார். பட் மெயினாக ரைடில் தான் அவங்கள எங்கேயோ அவரும் விஸ்வநாத் தான் மெயின். விஸ்வநாத் ஆல்ரவுண்டர் கேட்டகரி தான். பட் அவர் ஒரு 16 பாயிண்ட் எடுத்திருக்காரு இந்த 4 மேட்ச்சில். பிரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ் விஸ்வநாத் ஆகட்டும். அண்ட் விஸ்வநாத் ஃபார்மர் தமிழ் தலைவாஸ் பிளேயர் வேறு, உங்களுக்கு தெரியும். போன சீசன் ஒரு ரீட்டைன் வேறு பண்ணலை, அது வேறு மனசுக்குள்ளே கொஞ்சம் உறுத்தல் இருக்கும். பட் இந்த அவரையும் கொஞ்சம் நம்ம அமைதியாக வைக்கணும். ஏன்னா is a very good player. And நேற்று வந்து சுதாகர் அவர் டேக்கிள் பண்ண போய் சுதாகரே அவுட் ஆனார். எனிவே, போஸ்ட் மேட்ச் முடிஞ்சதப்போ கூட நேற்று சுரேந்தர் சிங் கிட்ட கேட்டாங்க அவங்க கேப்டன் நியூ மும்பாட்டா, என்ன நினைக்கிற தமிழ் தலைவர் கூட மேட்ச் என்ன ரெடியா அப்படின்னு நம்ம சொன்னார். வெரி குட் சைடு, நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். We have planned Narender, Ajinkya Pawar and Sagar, Sahil Gulia sub அச்சே பிளேயரு. நாங்கள் 4 பேருமே பிரமாதமான player. They have some fantastic new players also. அதனால் நாங்கள் வந்து ஈஸியாகவே எடுத்துக்க மாட்டோம் நாங்கள். அதே மாதிரி அவங்க கோச்சும் சொன்னார், ஒரு ஃபாரின் கோச்சர் தான், அவர் சொன்னார், நாங்கள் டிஃபென்ஸ் உங்களுக்கு வீக்காக இருக்கு. ஏன்னா ரிலேட்டிவ்லி ரைடிங் பார்க்கும்போது யூ மும்பாவோட டிஃபென்ஸ் படு வீக்கு. ரிங்கு, சுரேந்தர் சிங், மகேந்தர் சிங் இந்த 3 பேருமே 7-7 பாயிண்ட் தான் 4 மேட்ச் விளையாடி. இவ்வளோ சுரேந்தர் சிங்லாம் கேப்டன், அந்த அளவுக்கு பாயிண்ட்ஸ் எடுக்க முடியல. ரைடர்ஸ் தான் அவங்க பாயிண்ட் எடுத்து ஜெயிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பற்றி ப்ரெஸ்ஸில் கேட்கும்போது கூட அவர் சொன்னார் கோச், எஸ் எங்ககிட்ட இன்னொரு பிளேயர் இருக்கார், கோகுல் இருக்கார், அதே மாதிரி அவரை விளையாட வைப்போம். ஏன்னா கோகுல கண்ணன் வந்து நம்ம தமிழ்நாடு பிளேயர் உங்களுக்கு தெரியும். அவங்களாம் வந்து நிறைய மேட்சஸ் அபிஷேக் கூடலாம் விளையாடிருக்காங்க, சுதாகர் கூடலாம். மாசான முத்து நாளைக்கு சப்போஸ் மாசான முத்து விளையாடுறான்னு வச்சுக்கோங்களேன், இவரோட இன்புட்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. அதை பற்றின டீம் மீட்டிங்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. கோகுல கண்ணன் இருக்காரு, சண்முகம் இருக்காரு. அவங்க மேபி டிஃபென்ஸை மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க டிஃபென்ஸ் வீக்கு, நம்ம டிஃபென்ஸும் வீக்கு தான். அதை பற்றி இப்போ பேசுகிறேன். ஸோ அதனால் don't take U Mumba easy. Anyway winning நோட்டில் வராங்க, க்ளோஸ் மேட்சை ஜெயிச்சுட்டு வராங்க. அண்ட் தமிழ் தலைவாஸ் Pawan ஷராவத்தை அமைதியாக வச்சுட்டாங்க, 7 பாயிண்ட் தான் எடுத்தார். மற்ற எல்லாருக்கும் சூப்பர் 10 எடுத்தார். லாஸ்ட் நான் விளையாண்டு தெலுங்கு டைட்டன் சொல்கிறேன். டபங் டெல்லி தான் நம்ம 42-31 ஜெயிச்சோம். பெங்கால் டீம் 48-30 10 பாயிண்ட்ல தோத்துட்டோம். ஆனால் தெலுங்கு டைட்டன்ஸ் க்ளோஸ் மேட்ச் 2 பாயிண்ட் வித்தியாசம் தான். தெலுங்கு டைட்டன்ஸ் எல்லாரும் பெருசு பெரிய மார்க் ஜெயிச்சாங்க, நம்ம மட்டும் ஏன் சின்ன மார்க் ஜெயிச்சோன்னு கேட்டீங்க. அப்படி கிடையாது. கேம் ஆஃப் 40 மினிட்ஸ் எப்படி வேணால் போகலாம், எப்படி போகலாம், அப்படி போகலாம். எண்ட் ஆஃப் the டே நம்ம ஜெயிக்கணும். Telugu Titans good team also. Pawan Sehrawat அந்த சிங்கிள் டே 20 பாயிண்ட்லாம் எடுத்தால் எங்கேயோ போயிருக்கோம். அன்னைக்கு பாருங்க 2 பாயிண்ட்ல தான் நம்ம ஜெயிச்சோம். அவர் மட்டும் சூப்பர் 10 எடுத்திருந்தா தான் தோத்து வந்துருப்போம். ஸோ அதெல்லாம் அஷன் குமாருக்கும் தெரியும், அனூப் சிங்கும் தெரியும், பிளேயருக்கும் தெரியும். அக்கார்டிங்லி பிளான் பண்ணியிருப்பாங்க. Narender back to form. Telugu Titans 10 point எடுத்தார் நினைக்கிறேன். மொத்தமாக 28 பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஆனால் ரைடிங்ல நமக்கு 30 பாயிண்ட் அஜிங்க்யா பவார் தான் எடுத்திருக்காரு ஜாஸ்தி. ஆனால் போன மேட்ச்சில் அவர் பர்ஃபார்ம் பண்ண முடியல. பட் அவரும் ஷைன் ஆகணும் கண்டிப்பாக. அவரோட contribution is very very necessary. அவர் கொஞ்சம் கான்ட்ரிபியூஷன் கம்மியாக இருந்தனால தான் ஜத்தின்லாம் உள்ளே வந்தாங்க போன மேட்ச்சில். ஸோ தேர்ட் ரைடரும் நீடட். I think Jatin இல்லைன்னா மாசான முத்துலாட வைக்கிறது நல்லது. You need some fresh face, fresh energy. அதே மாதிரி அபிஷேக் என்ன உட்கார வைக்கலாம். என்னென்ன உட்கார வைக்க சொல்லிங்கன்னு நினைக்காதீங்க, ஃபார்ம்லேயும் இல்லை. அதனால பெட்டர் பசாமியை கொண்டு வரலாம். ஏன்னா எதிரே ஒரு ஈரானியன் வேறு இருக்காரு, ஜஃபர் தானிஷ் அவங்க டீமில் மும்பை. அதனால நம்ம பஸ்தாமி will be useful. இவங்க ரெண்டு பேர்லாம் ஒன்றா ஏஷியன் கேம்ஸ் விளையாண்டாங்க. புனேர் இவர் இருக்கார் இல்லையா, ஃபசல், நபி பக்ஷ், சியானே கூட எல்லாம் சேர்ந்து. ஸோ அதனால இவரோட இன்புட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மஸ்ட் பிளே பஸ்தாமி, அபிஷேக் உட்கார வச்சிடலாம் என்ன கேட்டிங்கன்னா. And presence of mind, concentration is very very important. Strategy to stop விஸ்வநாத்தையும் stop பண்ணால் ஸ்ட்ராட்டஜி முதலே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒன்றவே போன சீசன் விளையாண்டிருக்காங்க ப்ராக்டிஸ் பண்ணும் போதெல்லாம். விஸ்வநாத் தான் அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல தமிழ் தலைவாஸில். பட் இவங்களாம் ஒன்றா விளையாண்டவங்க, அவரை பற்றி தெரியும். பட் ஆமீர் முகமது தானிஷ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன் அவங்க பாயிண்ட். அதே மாதிரி குமான் சிங்கும் ஒரு த்ரெட்டு தான். அவர் மெயின் ரேட்டாக ஒரு பாயிண்ட் கம்மியாக தான் எடுத்திருக்காரு, 27 பாயிண்ட் என்னமோ தான். But any day our can also perform. One fine morning எழுந்து டமால்னு ஒரு 15 16 பாயிண்ட் எடுத்தாருன்னா நல்லா தெரியும், not going to be ஈஸின்னு. Hard ஃபாட் match தான். ரெண்டாவது மேட்ச் வர நாளைக்கு வீக்கெண்டு சண்டே நைட்டு. அண்ட் சாஹில் குலியா மட்டும் தான் நமக்கு 11 பாயிண்ட் எடுத்துருக்காரு இது வரைக்கும். சாகர் 6 பாயிண்ட் தான். He needs rhythm. அவர்கிட்ட நேரம் 10 பாயிண்ட் எடுத்துருக்கணும். பெங்கால் வரையில் ஒரு டிஃபெண்டரே 11 பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஸோ அதே மாதிரி மோஹித் 3 பாயிண்ட் தான். டிஃபென்ஸ் ரொம்ப வீக்காக இருக்குது. எந்த அளவுக்கு வீக்காக இருக்குன்னா, நரேந்தர் 3 பாயிண்ட் எடுத்திருக்காரு டிஃபென்ஸில், அஜிங்க்யா பவார் 2 பாயிண்ட் எடுத்திருக்காரு டிஃபென்ஸில். அவங்க எடுத்து கொடுக்கறது போனஸ் தான். பட் நம்ம மெயின் டிஃபென்ஸ் சரியாக எடுக்காதனால தானே எடுக்கிறாங்க. அவங்களும் எடுத்து இவங்களும் எடுத்து அதான் போனஸ். அவங்களுக்கு பதில் இவங்க எடுக்கிறது it's not bonus.
It should be as well as, not instead of. அது ஒன்று வரி. அதனால டிஃபென்ஸை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணணும். பார்ப்போம். It will be an interesting match. அடுத்த வாரம் ஃபுல்லாக 4 மேட்ச் லைனாக தமிழ் தலைவாஸ் சென்னையில் இருக்குது. ஹோம் சப்போர்ட் இருக்கும். ஸோ அதையும் நம்ம நம்பிட்டு இருக்க முடியாது. இது இந்த மேட்ச் நாளைக்கு முடிஞ்சுன்னா வர வெள்ளிக்கிழமை பாட்னா பைரேட்ஸ் கூட சுதாகர் டீம் அகைன். சுதாகர் ஆகட்டும், சச்சின், மஞ்சித், நீரஜ்குமார் எல்லாமே ஃபென்டாஸ்டிக் பிளேயர். அந்த மேட்சுக்கு நம்ம அப்புறம் வருவோம். ஸோ இப்போதைக்கு என்ன கேட்டிங்கன்னா, நாளைக்கு it is going to be tough game. You to fight very well. கடைசி வரைக்கும் விடக்கூடாது. சின்ன சின்ன சில்லி மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடாது. கோச் கார்னரை என்ன சொல்லாரு துல்லியமாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விளையாடணும். இந்நேரம் ரெடியாக இருப்பார். They won't take it easy தெரியும். அஸ்வன் குமாரோட மெத்தட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாழ்த்துக்களை சொல்கிறோம் நம்ம டீமுக்கு. ரெண்டு டீமுக்குமே வாழ்த்து சொல்லுவோம். அங்கேயும் நம்ம பிளேயர் இருக்கார்ல விஸ்வநாத், ரைட். அண்ட் கோகுலக்கண்ணன் விளையாட நல்லாயிருக்கும். இங்கே மாசானமுத்து விளையாண்டாலும் நல்லாயிருக்கும். மாசானமுத்து, அல்லூர் சதீஷ், Selvamani லாம் இருக்கார். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கணும். ஜத்தின் விளையாண்ட சுறுசுறுப்பை பார்த்தா ஒரு ஸ்டார்டிங் செவன்லேயே இருக்கலாம் இருக்குது. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு என்ன டெசிஷன் எடுக்கிறாங்கன்னு. அப்டேட் பண்ண நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஈஸியாக ஜெயிப்போமா, கஷ்டப்பட்டு ஜெயிப்போமா, இல்லை என்ன நடக்கும், உங்கள் ரிசல்ட் என்ன இருக்கும்னு நீங்களும் சொல்லுங்கள். மேட்ச் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ பாயிண்ட்ஸில் ஜெயிப்போம்னு, யார் யார் எவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுப்பாருன்னு கரெக்டாக சொல்கிறவங்க பேரை நான் நாளைக்கு ரிவ்யூவில் சொல்கிறேன். ரைட், இப்போதைக்கு தான். நாளைக்கு வந்து யார் யார் விளையாட வாய்ப்பு இருக்குன்னு ஒரு வீடியோ எடுத்துன்னு வரேன் நான் தமிழ் தலைவாஸை பற்றி. ரைட், ரோஹித் சர்மா கேப்டன்சி விட்டு ஹார்திக் பாண்டியா வந்திருக்காரு. அதை பற்றி ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன். கிரிக்கெட் யார் யாருக்கு பிடிக்குமோ, மும்பை இந்தியன்ஸ் யார் யாருக்கு பிடிக்குமோ டக்குன்னு நீங்கள் போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லலாம். ஏன்னா opinion differs, definitely it matters. நீங்கள் என்ன கருத்து சொன்னாலும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். That means எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோம்னு அர்த்தம். எனக்கு கபடி நாலேஜ் உங்கள்கிட்ட நிறையா இருக்குது. ஸோ இந்த காம்பினேஷன் போன மேட்ச் தெலுங்கு எதிர் விளையாண்டது ஓகேயா, இல்லை ஏதாவது சேஞ்சஸ் வேணுமா, வேணும்னா என்ன மாதிரி சேஞ்சஸ் வேணும், யாருக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும் யூ மும்பை எதிராக. இனிமேல் வரப்போகிற மேட்சஸ் எல்லாமே டஃப்பாக தான் வரப்போகுது. எல்லா டீமே டஃப், நோ புஷ் ஓவர். ஈஸியாக நினச்ச தெலுங்கு டைட்டன்ஸ்லேயே நம்ம கஷ்டப்பட்டு தான் ஜெயித்தோம். நல்லதாக கஷ்டப்பட்டு ஜெயிக்கும் போது தான் இன்னும் அதோட ஃபன்னே வேறு, ஒன் சைடடாக ஜெயிக்கிறதோட. அப்டேட் பண்ணிட்டேன். Waiting for your valuable comment. பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சேனலை வளர்த்து விடுங்க. 25,000 சப்ஸ்கிரைபர் நெருங்கிட்டு இருக்கோம். எல்லாம் உங்களால் தான். We need your support. Thank you so much. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.